ஸ்டாலின் தொகுதி எப்படி இருக்கு அப்படி அப்படின்னு
அது எனக்கு தெரியாது சார். நான் அதை பற்றி நான் பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை சார். எனக்கு இப்போ சந்தில் அந்த முனையில் பாவம் ஒருத்தர் ஒரு டூ வீலர் தள்ளின்னு போகிறாரு. ஆஃப் ஆச்சு வண்டி, ஆஃப் ஆகி எடுத்துன்னு தள்ளின்னு போகிறாங்க வண்டி.
கேமரா
அதில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வண்டி ஓ பாவம் ரெண்டு ஒரு லேடிஸும் ஒரு ஜென்ஸு இப்போ அவங்களும் தள்ளின்னு போகிறாங்க.
இன்னும் கொஞ்சம் ரைஸ்
எப்படி நான் பாக்குறேன், இது நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம், அதனால தண்ணியே நிக்காது அப்படின்னு சொல்லிருந்தாங்க திமுக.
அது கடவுளுக்கு தான் தெரியும்.
தண்ணி வந்து ஆட்டோ சைலன்சர் முக்குற அளவுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது. இதுக்கான நடவடிக்கை எதுவுமே அரசாங்கமே எடுக்கலை. நானூறு கோடி ஒதுங்கி நாலாயிரம் கோடி ஒதுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
நாலாயிரம்.
இது வரைக்கும் அது எதுவுமே தெரில. வியாசர்பாடி சைடு, ராயபுரம் சைடுலாம் போகவே முடியல. ஆட்டோ அப்படியே ஃபுல்லாக முங்கிடுது. எங்களால் வாழ்வாதாரம் ரொம்ப அடி வாங்குது. வரவங்க சவாரி யாருமே அந்த சைடு வரவே மாட்றாங்க, சவாரியே கொடுக்க மாட்றாங்க. தயவு செஞ்சு இது அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு இதுவாக பண்ணி கொடுங்க.
இப்போ இந்த ஸ்டாலின் தொகுதி எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ த ஊராட்சி மன்ற தலைவருங்க இல்லை நகர தலைவருங்க அவங்க சரியில்லைன்னா மேலிடத்தவங்க ஒழுங்காக இருப்பாங்க, நான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் மேலிடமே ஒழுங்காக இருக்கும் போது அப்போ இப்போ வர எலெக்ஷன் நாங்கள் மக்கள் எல்லாம் எப்படி நம்பி அவங்களாம் ஓட்டு போடுறது எங்களுக்கு ஒன்றும் புரியல.
எவ்வளவு கிட்ட எவ்வளவு சிரமமா இருக்குண்ணா வர்றதுக்கு, போயிட்டு வர்றதுக்கெல்லாம்.
யார் மேலேயும் யார் எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்குது சார். நேற்று கூட புதுப்பேட்டையில் பார்க்குறேன், மார்க்கெட்டு பக்கத்துலேயே தண்ணி நிற்குது. அப்புறமா சில இடத்துல எல்லாம் தண்ணி நிற்காம இல்லை சார், தண்ணி நிற்குது. மெயின் ரோட்லேயே நிற்குது போங்களேன். இப்போ மாதாவரம் பைபாஸ் வேண்ட ம்
ஃபுல்லாக குப்பை அடைச்சி இருக்குது. குப்பைக்காரங்க குப்பை எடுக்கிறதே இல்லை. நடக்க ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. பூச்சி பொட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
தண்ணி இறங்கிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? முன்னாடி விட இப்ப பரவாயில்ல.
ஆ இல்லை இல்லை இல்லை, அதிகமாக தான் இருக்குது, அதிகமாக தான் இருக்குது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து.
முதல்வர் தொகுதியே எப்படி இருக்குதேம்மா அப்போ?
லாஸ்ட் இயரோட இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை.
சரி, ஆனா சரி,
லைக் டூ இயர்ஸாக நாங்கள் இங்கே த்ரீ இயர்ஸாக இருக்கோம் நாங்கள். அந்த சைட்லாம் ரொம்ப வாட்டர் லாக்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் கன்சிடரபிளி கம்மியாக தான் இருக்குது.
ஆனா தண்ணியே கட்டாதுன்னாங்க. முதல்வர் தொகுதியே எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு பிரதர், எப்படி பாக்குறீங்க?
சார் இம்ப்ரூவ்மெண்ட் தான் சார், எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
சரி, ஆ
லைக் என்னென்னா நிறைய இப்போது அந்த தெருவுலாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வாட்டர் லாரிஸ்லாம் வந்து அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் மழை கம்மியான பிறகு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். ஸோ அதுதான் லைக் என்னென்னா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எல்லாருமே ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தானே.
இப்போ வரப்போகிற டிவி கயிறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவங்க எங்களோட ஓட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி அவங்க வந்தால் நல்லது செய்வாங்க. எங்களுக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை.
என்ன காரணம் அப்படி ஒரு நம்புறதுக்கு?
நம்புறதுக்கு காரணம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மேலே இவங்க ஆட்சியெலாம் ஆண்டுக்கிறாங்க. அதனால இவங்க இது வரைக்கும் பண்ணது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. எதுவுமே மாற்றமே மாறல. இது இப்போ வரப்போகிற டிவி கச்சாச்சும் மாறும், ஏதாச்சும் ஒரு ஒரு பர்சன்டாச்சும் மாறுமோன்னு ஒரு நம்பிக்கை. அதனால அவங்களுக்கு போடலான்ட்டு.
ஏன்னா முதல்வர் தொகுதியில அதிகமா வந்து காசு செலவு பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப தேர்தல் வேற வரப்போகுது, எல்லா கண அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
எப்படி பாக்குறீங்க? இந்த தொகுதியில இவ்வளவு தண்ணி கட்டி இருக்குது.
ஓ, அப்படி கேட்குறீங்களா? அப்படி பார்க்க போனாக்கா இது லாஸ்ட் டைமை விட இந்த டைம் கொஞ்சம் வடிஞ்சு தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல. அதுக்குண்டான வேலைங்க இப்போ வேலைப்பாடுங்க நடந்து தான் இருக்குங்க, நடந்து தான் இருக்குது. ஆனால் அது போகாது, அவ்வளோதான்.
நாலாயிரம் கோடி
யாருக்குமே தெரியாது. நாலாயிரம் கோடி இல்லை, ப லட்ச கோடி செலவு பண்ணால் கூட கடவுளுக்கு தான் தெரியும். என்ன எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது.
நாலாயிரம் கோடிக்கு வேலை செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு தெரியாது சார். தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம், தெரியாமல் வந்து சொல்லக்கூடாது.
ஆனா தண்ணி.